ஒரு நாளையே வேஸ்ட் பண்ணுறது எது அப்படின்னு சில கேரக்டர், சில மெசேஜஸ் காலையிலேயே வந்து ஏதாவது தூங்கவே விடாத அளவுக்கு பரபரப்புலேயே இருக்கும். சில பேர் இந்த கடன் பிரச்சனைலாம் மாட்டி மன நிம்மதி, உடல் நிம்மதி நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. உடம்பு நிம்மதியாக இருந்தால் போதும், காலைல 7 மணிக்கெலாம் எந்திரிச்சு குடிச்சிடலாம், இன்றைக்கி ஃபுல்லாக டே நிம்மதியாக இருப்பீங்க. சத்தியமாக நிம்மதியாக இருக்குமா? வேலை முடிஞ்சால் அடுத்த வேலை, அடுத்த வேலை முடிஞ்சால் அடுத்த வேலை, வேலை மேலே பிஸியாக இருக்கணும். சார் நான் அடிக்கடி என் பாலிசி சொல்லுவேன், ஒன்று வேற மேலே இருங்க, இல்லைன்னாலும் வேலை மேலேயே இருங்க. பலு அதிகமாகிறது. சார் ஏதோ ஒரு விஷயமும் பலுன்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில் உருப்பிட்டு தான் சரித்திரமே இல்லை. என்னை நானே வளர்த்து கொண்டேன், நான் நிறைய வேலை பார்க்க ஆரம்பித்தேன், உடம்பு பழகிடுச்சு. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த குரு வக்ர நிவர்த்தி எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது? மகர ராசிக்காரர்களுக்கு குரு முதல்ல யாரு என்று புரிந்து கொள்ள வேண்டும். குரு இத்தனை நாள் எங்க இருந்தாரு, இப்ப என்ன வக்கரம் ஆகிறாரு? குரு நியாயமாக உங்களுக்கு இந்த இதற்கு ரிஷபராசிக்கு அவர் சென்று ரொம்ப நாள் ஆச்சு. ரிஷபராசிக்கு சென்ற குரு வக்கரமடைந்து மேஷத்திற்கு வந்தார். மேஷத்திற்கு வந்த குரு 4ஆம் வீட்டிலே வக்கரமாகி நின்றார். இப்போ 5ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். ஏற்கனவே உங்களுக்கு சுக்கிரன் வேற 5 குடைன்னு உச்சம் வர 29ஆம் தேதியிலேருந்து, அதாவது நாளையிலேருந்து நாளை மறுநாள்லேருந்து உங்களுக்கு உச்சம். இதில் 5ஆம் வீட்டில் குரு வேற வரும்பொழுது என்ன ஆகும்னா, கண்ணா லட்டு தின்ன ஆசையா, கண்ணா 2 லட்டு தின்ன ஆசையா அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் அசுரகுரு சுக்கிரன் உச்சமடைகிறார், தேவகுரு என்னடா 5ஆம் வீட்டிற்கு செல்லுகிறார். ஒரு மனிதனுக்கு யோகம் வரலாம், ஆனால் இவ்வளோலாம் வரக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு யோகங்கள் வரும். மகர ராசிக்காரர்கள் இந்த 7.5 சனியில பட்ட பாடு, உங்களுக்கு 2ஆம் வீட்டில் உங்களுக்கு வந்து சனி உட்கார்ந்து அமர்ந்த பாடு எல்லாம் கஷ்டமெல்லாம் நிவர்த்தியாய் இனிமையாவது வாழ்க்கையினுடைய சுதந்திர காற்றை நீங்கள் சுவாசிக்க துவங்குவீர்கள். சுதந்திரம் என்பது மிக அற்புதமான ஒரு விஷயமாக உங்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே குரு பகவான் 3 குடையவன் வக்கரம் பெற்று 5ஆம் வீட்டில் வருவது என்ன ஆகிறது என்ற வக்கர நிவர்த்தி பெற்று 5ஆம் வீட்டில் வருகிறார். 3 குடையன் வக்கரமாய் 4ல் உட்காந்து 4ங்கிற சுகஸ்தானத்துக்கு எடுத்தார். சுகஸ்தானம்னா என்ன அப்படின்னா நிம்மதியாக கால் நீட்டி உட்காந்துட்டுறது தான் சுகஸ்தானம். சார் காலையில் எனக்கு காயும் வேண்டாம். காயம்னா யார்? நம்ம தம்பி தான். நமக்கு காலையில் காயம் வேண்டாம், டிங்கு வேண்டாம், எங்கள் வீட்டு நாய்க்குட்டி டிங்கு வேண்டாம், என் பொண்டாட்டி சிந்து வேண்டாம், யாரும் வேண்டாம். காலங்காத்தால 7 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு காலைக்கு தான் குளிச்சு மூட்டிச்சு விட்டு வேலைக்கு தான் போக போகிறேன் கடவுளே, நான் பாட்டுக்கு நிம்மதியாக வேலைக்கு கிளம்புறேன். ஏதோ ஒரு வேலை இழந்த பழம் வைக்கிற வேலைன்னு வச்சுக்கோங்க.
அந்த வேலையை கெடுக்கிறதுக்குன்னே சில கேரக்டர் வருவான். காலையிலே ஃபோன் பண்ணுவான். சார் 9 மணிக்கு நீங்கள் வீட்டில் அவைலபிளா? சொல்லுங்கள் சார், யார் பேசுகிறீங்க? கேவிபிலேருந்து பேசுகிறோம். ஓ அப்படிங்களா, இஎம்ஐ கட்டாமே போகிறீங்க? இருக்கேன்டா இருக்கேன், வந்து தொலை. அவனுக்காக ஒரு 2 மணி நேரம். அதாவது இந்த வேலையை டிஸ்டர்ப் பண்ணுறது சுகஸ்தானம். அந்த 2 மணி நேரம் நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க. உங்கள் ஒய்ஃப் ஒரு 8:30 மணிக்கு ஒரு இட்லி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க, என்ன சொல்லுவீங்க? இருடி போய் தொலைட்டோம் சனியை, அவன் போனதுக்கப்புறம் குடிச்சிக்கலாம். இப்போது ஒரு நாளையே வேஸ்ட் பண்ணுறது எது அப்படின்னு சில கேரக்டர், சில மெசேஜஸ். காலையிலேயே வந்து ஏதாவது மெசேஜ், தேவையில்லாத வீணாக போன மெசேஜ், இதெல்லாம் தான் நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது. ஸோ அந்த டிஸ்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்கள் எல்லாம் தான் இருந்து உங்களை கெடுத்துருக்கும். சுகஸ்தானம் கெடுதுன்னா நம்மளால் உட்கார முடியாமல் போக போகிறது இல்லை. அதே உடம்பு தான், அதே கை கால் தான். நீங்கள் உட்கார போகிறீங்க, படுக்க போகிறீங்க, படுக்கிறீங்க, தூக்கம் வருமா? அதான் கேள்வி. தூங்கவே விடாத அளவுக்கு பரபரப்புலேயே இருக்கும். சில பேர் இந்த கடன் பிரச்சனைலாம் மாட்டிப்பாங்க. ஒரு 4-5 பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடன்காரெல்லாம் மாற்றி மாற்றி ஃபோன் பண்ணுவான். ஐயோ இவன் வேறையா, சார் வணக்கம் சார், எங்கே இருக்கீங்க? மாரியம்மன் இந்தியன் பேங்க்கில் இருக்கோம் சார், உங்களுக்கு பணம் தான் சார் வித்ட்ரா பண்ணிட்டு இருக்கேன். அதாவது நீ மாரியம்மன் இந்தியன் பேங்க்கில் இருக்க. ஆமாம் சார், மத்தியானம் வந்துருங்க சார். பக்கத்தில் இருக்கவன் கேட்பான், எந்த நம்பிக்கையிலனே கேரண்டி கொடுக்குறீங்க? விடு, மத்தியானமும் ஃபோன் பண்ணுவான், சாயந்தரமும் இதே சொல்லுவான், டயர்டாகி அவனே ஃபோனை வச்சிருவான். சில பேருக்கு இந்த ஃபோனு பழகிரும். நான்லாம் நிறைய பேரை பார்த்துருக்கேன் சார். இந்த ஃபோன் கடன் கொடுத்தவன் ஃபோன் பண்ணான்னு வச்சுக்கிறேன். நானே கடன் கொடுத்துருக்கேன். சதீஷ்னு ஒருத்தன் பணம் கொடுத்தேன், 17 லட்சம் கொடுத்தேன், ஒன்றும் வரல. அப்போ அவனுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்கும்போது, அண்ணே சார் என்ன சார் கொடுத்து 2 வருஷம் ஆச்சு, பணம் தருவீங்களா? வணக்கம் ராம், எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? ஏய் வீட்டில் நல்லா இருக்கிற கதை இருக்கட்டும்டா, என் காசை குடுறா. ஒன்றும் இல்லை ராம், நான் இப்போ தான் பார்த்தேன் பொங்கல் உங்கள் பதிவுகள்லாம் சூப்பராக இருந்தது, நல்லா பேசுறீங்க ராம். நான் நல்லா பேசுவேன்னு எனக்கு தெரியும், என் 17 லட்சத்தை எப்போ தருவேன்? கடைசி வரைக்கும் அந்த பாயிண்ட்டுக்கே வரமாட்டாங்க. சில பேர் ரொம்ப டேலண்டாக, சில அதை அது அந்த மாதிரியான இந்த என் நாளுக்குடையவன் கெடும் பொழுது மன நிம்மதி. எதுக்கு சொல்ல வரேன்னா கதை சொல்லலை, உங்களுடைய மன நிம்மதி, உடல் நிம்மதி. நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க உடம்பு நிம்மதியாக இருந்தால் போதும், காலைல 7 மணிக்கெலாம் எந்திரிச்சு குடிச்சிடலாம், இன்றைக்கி ஃபுல்லாக டே நிம்மதியாக இருப்பீங்க. சத்தியமாக நிம்மதியாக இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து அப்போ கூட மனநிலை என்ன ஆகும், அப்போ தான் வித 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 விதமாக ஏதாவது தோணிக்கிட்டே இருக்கும். மனநிலை சரியாகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா உங்கள் வேலையை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். காலைல எந்திரிக்கணும், நைட்டு வரைக்கும் வேறு வேலை பார்க்கறது உங்களுக்கு நேரமே இருக்கக்கூடாது. இந்த வேலை முடிஞ்சால் அடுத்த வேலை, அடுத்த வேலை முடிஞ்சால் அடுத்த வேலை, வேலை மேலே பிஸியாக இருக்கணும். சார் நான் அடிக்கடி என் பாலிசி சொல்லுவேன், ஒன்று வேற மேலே இருங்க, இல்லைனாலும் வேலை மேலேயே இருங்க. அதெல்லாம் ஒரு காலம். ஒன்று வேலை மேலே இருப்பேன், இல்லை வேறு மேலே இருப்பேன். நீங்கள் வேறு மேலெலாம் ஒன்றும் இருக்கக்கூடாது. வேலை மேலே இருக்கணும் அல்லது வேலை மேலே இருக்கணும். வேலை செஞ்சுட்டே இருக்கிறது ஒரு போதை. அது பேர் ஒர்க்கஹாலிக்னு பேர். யாரெல்லாம் ஒர்க்கஹாலிக்கில் மாட்டிக்கிட்டீங்களோ ஆல்கஹாலே தேவையில்லை உங்களுக்கு. எப்போ பார்த்தாலும் வேலையிலே இருப்பாங்க. ஸோ அப்படி இந்த 4ஆம் இடம் கெட்டு 5ஆம் வீட்டிற்கு வரும் பொழுது வேலை பளு அதிகமாகிறது. சார், எதோ ஒரு விஷயமும் பலூன்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில் உருப்பிட்டு தான் சரித்திரமே இல்லை. ஒரு தம்பிள்ஸ் எடுக்கிறீங்க, ஒரு வெயிட் லிஃப்டிங் பண்ணுறீங்க, பலு தான், வலு தான், கஷ்டம்தான், தூக்க முடியல தான், இங்கெல்லாம் வலிக்குது தான். இது வலிக்கல, இந்த தோல் விரியுது. ஒரு படத்தில் சொல்லுவாங்க, அரையன் 302 கடவுளில் சொல்லுவாங்க, accept the pain, accept the pain. இந்த இடம் வலிக்கல, விரியுது. சாதாரணமாக ஒரு நாளைக்கு, நான் விளையாட்டுக்கு சொல்ல சார், சாதாரணமாக ஒரு நாளைக்கு 4 ஷூட் 5 ஷூட் கொடுத்தா பெரிய விஷயம். என்னால் அவ்வளோதான் எனக்கு எனர்ஜி. என்னை நானே வளர்த்தி கொண்டேன். நான் நிறைய வேலை பார்க்க ஆரம்பித்தேன். உடம்பு பழகிடுச்சு. இப்போ பைத்தியம் மாதிரி ஆயிடுச்சு. அடுத்த ஷூட் என்ன, அடுத்த ஷூட் என்ன, அப்படி ஆயிடுச்சு. எல்லா வேலையும் அப்படி தான். என் வேலை இது, உங்கள் வேலை அது. இப்போ லேத்தில் ஒரு நாளைக்கு 300 ஜாப் போடுறீங்க, கொஞ்சம் ஓவர் டைம் போட்டு 450 பழகி பாருங்கள். 450 உங்களுக்கு ஈஸியாக தெரியும். அப்புறம் 600 ஜாப் போடலாமான்னு தோணும். கை விரியல, உடம்பு விரியல, மனசு விரிஞ்சிருச்சு. அதனால தான் கமலஹாசன் சார் சொல்லுவார், மனதின் நீளம் வாழ்வின் நீளம். 5ஆம் வீட்டிலே குரு பகவான் வரும் பொழுது உங்களுடைய மனதை நீளப்படுத்துகிறார். நான் ஏன் வந்து 300 ஸ்கொயர் ஃபீட்டை சீட்டை இப்போ ஹவுசிங்களோட வீட்டுக்கு ஆசைப்படணும்? படுறது படுறோம், அரை கிரவுண்டு லேண்டு வாங்கி இடம் வாங்கி நம்ம சந்தோஷமாக கட்டுவோம் அப்படிங்கிற எண்ணத்துக்கு வருவீங்க. அதுக்கு நமக்கு பணம் இருக்கா, நமக்கு என்ன இருக்குது, என்னென்ன சோர்ஸ் இருக்குது, ஹஸ்பண்டை கோஆப்ளிகண்ட்டாக போடுவோம், நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து பிஸ்னஸ்னு காட்டுவோம், ஐடி ஒழுங்காக கட்டுவோம், இன்கம் டேக்ஸ் ஒழுங்காக வச்சுருப்போம். ஆனதாச்சு இன்னொரு ஒரு வருஷம் கூட தான் வெயிட் பண்ணுவோம். இப்போ அது வரைக்கும் சீட்டு போட்டு வைப்போம், மாதம் 50,000 எடுத்து ஓரம் வைப்போம். வித்தியாச வித்தியாசமான எண்ணங்கள், உங்கள் எண்ணங்கள் இருக்குது பார்த்தீங்களா சார். நீங்கள் நல்லா யோசிப்பீங்க தெரியுமா, உங்கள் பவர் உங்களுக்கு தெரியுமா, நீங்கள் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா. நீங்கள் தனியாக விட்டீங்கன்னா சீட்டு போடுவீங்க, அந்த காசை அக்காவுக்கு ஜிஆர்டியில் போய் பணம் கட்டி நீங்கள் அழகாக நகை சேர்த்துவீங்க, என்னென்ன செய்யணுமோ செய்வீங்க. இந்த வீணாக போன நாய் வராத வரைக்கும் இவங்க கூட பழகுனீங்கன்னா நமக்கு இருக்கிற டென்ஷனுக்கு மச்சான் காலையிலே நம்ம பழவேற்காடு போயிடணும். காலைல பழவேற்காடு போகணும், சுற்றிட்டு வரணும், சாயந்தரமாக தீர்த்த வாரியெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாள் ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். ஆமாம், இவர் அப்படியே பெருசாக கிழிச்சிட்டாரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு. சார், பெரிய பெரிய மனிதர்களே அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தான் சார் ரெஸ்ட் எடுக்கிறான். அவன் ரெஸ்ட் எடுக்கிறதே பார்த்தா கோயிலுக்கு போகிறது, ஃபேமிலியோட அப்படி நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிறது, அவ்வளோதான். அதான் அவன் ரெஸ்ட்டு. நம்ம என்னமோ ஒரு 27 வேலை செஞ்ச மாதிரி உடம்புக்கு டாக்டர் சொல்லுவார், சார் டாக்டருக்கு வேறு என்ன சார் வேலை, அவர் வாங்குற சம்பளத்துக்கு வேலை செய்கிறார். நல்லா புரிஞ்சுங்க. டாக்டர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா It is not enough. Daily 10 hours தூங்கணும். 1 வீக் நான் ஸ்டாப்பாக அப்படி படுத்துனே கிடக்கணும். படுத்துனே கிடந்தா என்ன, நாம 1 வீக் கழிச்சு ஹவுசிங் லோன் கட்டணும், வாடகை கட்டணும். ஸோ அதனால் இந்த 5 குடையவன் குருவே வந்தால் போதும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்க போகுது, சொத்து கிடைக்க போகுது, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஆனால் நேரக்குறைவால் மாட்டுவீங்க. காரணம் என்னவென்றால் 2ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி. ஒரு புத்தி ஒரு நிலையாக இருக்காது. இந்த இங்கே போகலாம், நாளைக்கு திருவண்ணாமலை போயிட்டு வரலான்னு தோணும், நான் அன்றைக்கி திருத்தணி முருகனை பார்த்துட்டு வரலான்னு தோணும். நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டாலும் சரி, திருவண்ணாமலை சிவனோ, திருத்தணி முருகனோ, பழனி முருகனோ, சீரடி சாய்பாபாவோ, நாகூர் தர்காவோ, வேளாங்கண்ணி மாதாவோ, எல்லாரும் எங்கே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? இங்கே இருக்காங்க, இந்த கையில் இருக்காங்க. இந்த கை வேலை செஞ்சு வேர்த்து இப்படி போட்டுட்டிங்கன்னா எல்லா மாதாவும் வந்துடுவாங்க. உண்மைதான். இதை உணருங்க, எல்லாம் சரியாயிடும். உழைப்பு தாங்க கடவுள். கடவுள் வேற எங்கேயும் இல்லை. உழைக்கிறவனுக்கு இங்கே உட்காந்து முருகா என்ன முருகா நெக்ஸ்ட் வீக் வர முருகா பிஸி முருகா அப்படின்னீங்கன்னா முருகன் உங்கள்கிட்ட பேசுவார். சரிடா போடா போடா வேலையை போடுறான் பாரு. இது உங்கள் ரெண்டு பேருக்குள்ள உள்ள கனெக்டிவிட்டி. வேலை செய்கிறவனுக்கும் கடவுளுக்கும் மட்டும்தான் இது புரியும், வெட்டி முண்டத்துக்கு புரியாது. அதனால் கோயிலுக்கு போகிறவங்கெல்லாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. வேலை இல்லைன்னா போங்க. நமக்கு தான் வேலை இல்லையே, ஒரு நாளே கிடையாது, ஆல் டே பிஸி டே வச்சே. அதனால் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. 5ஆம் இடத்தில் குரு வரப்போகிறார். ராஜபோகமாக வாழ போகிறீங்க. நேரத்தை மிச்சப்படுத்துங்கள். காலங்காத்தால 7 மணிக்கெல்லாம் டிஃபன் சாப்பிட்ருங்க. 8, 7:30 மணிக்கெல்லாம் ஆரம்பிச்சிருங்க வேலையை. நைட்டு ஒரு 11, 12 மணிக்கு முடிக்கலாம். உடம்பு அதுவே டயர்டாகி அதே தூங்கிட்டோம். நீங்களாக ஒன்றும் தூங்க வைக்க வேண்டாம். ஸோ கீழே போயிட்டுருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை புக் செய்து பதிவு செய்து பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே, ஸ்ரீமடம்னு பேர், இடத்திலே தினசரி உங்களுடைய ராசிக்கேற்றபடி ஹோமங்கள் எல்லாம் செய்து தருகிறோம். அந்த ஹோமங்கள்லாம் பண்ணி உங்களுடைய வாழ்வில் உய்வடையுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்க.